இன்னைக்கு நம்ம அற்புதமான ஒரு நரசிம்மர் திருக்கோவிலை தான் தரிசிக்க இருக்கின்றோம். நெற்றிக்கண் தரிசனம் தரும் நரசிம்மர். நெற்றிக்கண் என்றாலே சிவபெருமானின் மூன்றாவது திருக்கண்ணான நெற்றிக்கண்ணை தான் அனைவருக்கும் ஞாபகத்தில் வரும். ஆனால் இத்திருக்கோவிலில் நரசிம்மர் நெற்றிக்கண்ணுடன் திருக்காட்சி தருகிறார். ஒவ்வொரு தீபாராதனை வேளைகளிலும் அர்ச்சகர் இங்கு வீற்றிருக்கும் நரசிம்மரின் திருநெற்றியில் இருக்கக்கூடிய நாமத்தை விலக்கி நமக்கு நெற்றிக்கண் தரிசனத்தை காட்டுவார்கள். இத்தல நரசிம்மரை வணங்கினால் கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும் என்பதும், தீராத நோய்களும் குணமடையும் என்பதும், அனைத்து துன்பங்களும் விலகும் என்பதும் நிச்சயம். அற்புதமான இந்த நரசிம்மர் திருக்கோவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோவில் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. அருள்மிகு பாடலாதிரி நரசிம்மர் திருக்கோவில். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஐந்தாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்மர் அவதரித்த ஸ்தலமாக கருதப்படுவது அகோபிலம். அதேபோல் நாடு முழுவதும் நரசிம்மருக்கென பல கோவில்கள் உள்ளன. ஆனால் நெற்றிக்கண் தரிசனம் தரும் நரசிம்மர் கோவில்கள் அபூர்வமாகவே நம்மால் காண முடியும். சென்னை செங்கல்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சிங்கப்பெருமாள் கோவில் எனும் இடத்தில் சிறிய குன்றின் மேல் இந்த நரசிம்மர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் 8ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் குடைவர கோவிலாக இத்திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. நரசிம்மர் கோவில்களில் நரசிம்மர் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் தரிசனம் தருவார். ஆனால் இந்த சிங்கப்பெருமாள் கோவில் பாடலாதிரி நரசிம்மர் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்ட நிலையில் மிக பெரிய மூர்த்தியாக அருள் காட்சி தருகிறார். ஒவ்வொரு தீபாராதனை சமயங்களிலும் அர்ச்சகர் நரசிம்மரின் திருநெற்றியில் இருக்கும் நாமத்தை விலக்கி நமக்கு திருநெற்றிக்கண் காண்பிப்பார். சில நொடிகள் மட்டுமே நமக்கு அந்த திருக்கண் தரிசனம் கிடைக்கும். அனைவரின் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த திருநெற்றிக்கண் தரிசனத்தை நாம் பார்த்திட வேண்டும். இத்தல நரசிம்மரை வணங்கினால் கடன் தொல்லை விலகும், சொத்து சம்பந்தமான வழக்குகள் முடிவுக்கு வரும், திருமண தடைகள் விலகும், வாழ்க்கையில் இருந்து வரும் அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் முடிவுக்கு வரும் என்பதும் சொல்லப்படுகிறது. நீங்களும் இத்தல அற்புத நரசிம்மரை தரிசித்து வழிபடுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறது DINUTECH TOURISM CHANNEL. இத்திருக்கோவிலானது செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோவில் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. மீண்டும் உங்களுக்காக எங்களின் தேடல்களும் பயணங்களும் தொடர்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை DINUTECH TOURISM CHANNEL தினேஷின் அன்பு வணக்கங்கள். Thanks for வாட்சிங்.